பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள் அந்த அடிப்படையில் பார்த்தா கூட ஏற்கனவே என்ன நடைமுறை இருந்ததோ அதை தானே செய்யணும். அந்த கோயில் நிர்வாகம் நிர்வகிக்கிற அந்த நிர்வாகிகள் தான் போயிட்டு தீப வழக்கமாக ஏற்றிருக்காங்க. இப்போ இவருக்கு கொடுத்த அந்த அதிகாரம்ன்றது சட்டத்தை மீறின ஒன்று, பழக்க வழக்கம் மீறின ஒன்று தான். ஜிஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பு சரி, அதை நடைமுறைப்படுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இப்போ அவர் சொன்ன இந்த விஷயங்களை மறுத்துருக்கிறாங்க. இதே தீர்ப்பில் தனிநபர் வந்து அனுமதிக்கக்கூடாது, அரசியல் கட்சிகள், அரசியல் இயக்கங்கள் இவங்க செய்கிறத வந்து தீபம் ஏற்ற அனுமதிக்கக்கூடாது, அந்த கோயில் நிர்வாகம் தான் ஏற்றணுன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஆனால்
அப்போ ஜிஆர் சாமிநாதன் சொன்ன தீர்ப்புன்றது தவறானதுன்றதை அந்த தீர்ப்பில் உறுதிப்படுத்தியிருக்கு. சிக்கந்தர் மலைன்னு சொல்றது, தர்கா புதுசாக வந்ததா சொல்றது, இப்படி ஒரு புது கதைகளை கட்டி ஒரு மத மோதலை உருவாக்குறது, அதுக்கான இப்போ வேலையை தான் அந்த இந்துத்துவ அமைப்புகள் செஞ்சுட்டு இருக்கு.
அதே
அரசு வந்து சரியான நேரத்தில் தலையிட்டு, நம்மளுக்கு திமுக அரசு மேலே பல விமர்சனங்கள் அது வேறு. ஆனால் இந்த விஷயம், இந்த நிகழ்வில் அவங்க எடுத்த நடவடிக்கைன்றது உண்மையிலே பாராட்டணும், சரியான நடவடிக்கை. ஜிஆர் சாமிநாதன் தீர்ப்பு வந்து அமல்படுத்தணும்னு சொல்லி நடைமுறைப்படுத்தலை அப்படி அரசு மேலே சில குற்றச்சாட்டுகளை இந்த நீதிபதிகள், இரண்டு நீதிபதிகள் வைக்கிறாங்க. ஆனாலும் கூட தமிழ்நாடு அரசு வச்ச பிரேயர் தானே இன்னைக்கு வென்று, அப்படி தான் பார்க்கணும். நம்ம தீபம் ஏற்றலாம்னு சொல்லியிருந்தாலும் கூட இந்த தனிப்பட்ட நபர்கள் கேட்ட அவங்கள ஜிஆர் சாமிநாதன் முன்மொழிஞ்ச அந்த தனி நபர்கள் ஏற்ற முடியாத சூழ்நிலைக்கு இல்லை அந்த அமைப்புகள் அவங்க போய் தீபம் ஏற்ற முடியாது இல்லை. அதனால் அது அவங்களுக்கு வெற்றியெல்லாம் கிடையாது, மக்களுக்கு கிடைத்த வெற்றி, இது தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றி. இன்றைக்கி எவ்வளவோ தமிழருக்காக நாம் அதை பேசுகிறோம், இதை பேசுகிறோம், என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க தமிழ் தேசியன்றெல்லாம். ஆனால் இந்த விஷயத்தில் யாருமே பேசலைங்களே.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நம்மோடு அரசியல் பேச இணைந்திருக்கிறார் சமூக செயற்பாட்டாளர் vediyappan அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
தமிழ்நாடு சனாதன எதிர்ப்பில் ஒரு பெரிய தலைவலியை எதிர்கொண்டு வருது. குறிப்பாக திமுக அரசாங்கம் வந்தாலே இந்த சனாதன எதிர்ப்பு, மதவாத எதிர்ப்பு தமிழகத்தில் தலையோங்கி இருக்குது. இன்று ஜிஆர் சுவாமிநாதன் தீர்ப்பையொட்டி மேல்முறையீட்டு தீர்ப்பு இன்னைக்கு வெளியே வந்திருக்கு.
Tiruparankundram
எப்படி பார்க்குறீங்க?
இந்த தீர்ப்பு ஓரளவுக்கு சரியான தீர்ப்பு தாங்க. ஜிஆர் சாமிநாதன் தீர்ப்பு செல்லாதுன்னு சொல்கிற அளவில் தான் இருக்குது.
ம்
வெளியே பார்த்தீங்களா ஏதோ சாமிநாதன் தீர்ப்பு சரியானதுன்ற சொல்கிற மாதிரி இருந்தாலும் கூட அந்த இரண்டு நீதிபதிகள் அமர்வு சொல்லியிருக்கிறதுல பல உள் விஷயங்கள் இருக்குது. அதில் வந்து ஜிஆர் சாமிநாதன் தீர்ப்பில் ராமர் அந்த Hindu அமைப்போட ராம ரவிக்குமார் அவர் போய் தீபம் ஏற்றலாம், பாதுகாப்பு கொடுக்கணுன்ற சொல்லியிருந்தார். அது அதிகபட்சமாக போயிட்டு ஒரு படி அந்த மத்திய தொழில் பாதுகாப்புத்துறை காவலர்களை அனுப்பி தீபம் ஏற்ற முயற்சி பண்ணாங்க. அது தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு தடுத்து நிறுத்தினாங்க. அது ஒரு சரியான நடவடிக்கை தான், அதை நம்ம பாராட்டி தான் ஆகணும். ஆனால் அந்த அவர் செஞ்சு அதை இப்போ அது தவறுன்றதை சொல்லியிருக்காங்க இந்த தீர்ப்பில்.
அவர் தானே மனுதாரர், அவர் தானே.
மனுதாரர் அவருக்கு உரிமை இருக்குது, கேட்கறதுக்கு உரிமை இருக்குது. ஆனால் அவர் மட்டும் போயிட்டு தீபம் ஏற்றுறதுக்கான எந்த உரிமையும் கிடையாது இல்லைங்க. இவங்க சொல்கிற அந்த பழக்க வழக்கங்கள், சம்பிரதாயங்கள் அந்த அடிப்படையில் பார்த்தா கூட ஏற்கனவே என்ன நடைமுறை இருந்ததோ அதை தானே செய்யணும். அந்த கோயில் நிர்வாகம், கோயிலை அந்த நிர்வகிக்கிற அந்த நிர்வாகிகள் தான் போயிட்டு தீப வழக்கமாக ஏற்றிருக்காங்க. அப்போ இவருக்கு கொடுத்த அந்த அதிகாரம்ன்றது சட்டத்தை மீறின ஒன்று, பழக்க வழக்கம் மீறின ஒன்று தான் ஜிஆர் சாமிநாதன் கொடுத்து அதுக்கு இப்போ இந்த தீர்ப்பில் தடை செஞ்சுருக்காங்க.
ஆனால் இந்த ஜட்ஜ்மெண்ட் என்ன சொல்கிறாருன்னா, தீபத்தூணில் தீபம் ஏற்றலாம், ஜிஆர் சுவாமிநாதன் சொன்னது சரிதான், நீங்கள் தமிழ்நாடு அரசு வந்து ஜிஆர் சுவாமிநாதன் சொன்னதை வந்து செஞ்சிருக்கணும், அப்பயே செஞ்சிருக்கணும், ஏன் இந்த மாவட்ட நிர்வாகம் அதை நிராகரிச்சது அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சு பேசியிருக்காரு.
இல்லை, அதே தீர்ப்பு சொன்ன இவங்க தான் சொல்கிறாங்க, ஜிஆர் சாமிநாதனுடைய தீர்ப்பு சரி, அதை நடைமுறைப்படுத்தியிருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதே நேரத்தில் இப்போ அவர் சொன்ன இந்த விஷயங்களை மறுத்துருக்குறாங்க. இதே தீர்ப்பில் தனிநபர் வந்து அனுமதிக்கக்கூடாது, தனிநபர்கள், அரசியல் கட்சிகள், அரசியல் இயக்கங்கள் இவங்க செய்கிறத வந்து தீபம் ஏற்ற அனுமதிக்கக்கூடாது, அந்த கோயில் நிர்வாகம் தான் ஏற்றணுன்றதை தெளிவாக சொல்லியிருக்காங்க.
ஆனால்
அப்போ ஜிஆர் சாமிநாதன் சொன்ன தீர்ப்புன்றது தவறானதுன்றதை இந்த தீர்ப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க.
எப்படி இல்லை, அதை எப்படி பார்க்குறீங்க? தவறான தீர்ப்பு அப்படின்ற உங்களோட பார்வை அதை எப்படி எடுத்துக்கிறதுனா?
இல்லை, அவர் ஜிஆர் சாமி தனி நீதிபதி ஜிஆர் சாமிநாதன் கொடுத்த தீர்ப்புன்றது ஒரு இந்துத்துவ சக்திகளுக்கு ஆதரவான தீர்ப்புன்றது வெளிப்படையாக தெரியுது. அதை இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தியிருக்கு. ஏன்னா அந்த தீர்ப்பு சரிதான், ஜிஆர் சாமிநாதன் சொன்ன தீர்ப்பு சரி, அவர் சொன்னபடியே தீபத்தூணில் வந்து ராமரவிக்குமார் அல்லது அந்த 10 பேர் தீபம் ஏற்றிருந்தால் உண்மையிலே அது ஒரு அரசியல் சட்ட விரோதமாக தான் இருந்திருக்கும். அதை இவங்க தடை செஞ்சுருக்காங்கல்ல. இப்போ தனிநபர்கள் யாரையும் அனுமதிக்கக்கூடாது, தீபம் ஏற்ற அனுமதிக்கக்கூடாது, அரசியல் கட்சிகள் இவங்களாம் யாரும் போகக்கூடாது, அந்த கோயில் நிர்வாகம், அந்த நிர்வாகம் தான் போகணும், Hindu அறநிலையத்துறை தான் ஏற்றணும் அப்படின்றத தீர்ப்பில் உறுதிப்படுத்தியிருக்காங்க. அது ஒரு வரவேற்கத்தக்க அம்சம் தான்.
கண்டிப்பாக நீங்கள் வரவேற்கிறீங்க.
அந்த வகையில் இவங்க ஜிஆர் சாமியினோட தீர்ப்பு அன்படுத்துன்ட்டு ஒரு பக்கம் சொன்னாலும் கூட அந்த தனி நீதிபதி ஜிஆர் சாமியினுடைய தீர்ப்பு என்பது இதில் செல்லாததாக்கியிருக்காங்க. அந்த தீர்ப்பை ரத்து பண்ண மாதிரி தான் பொருள்படும்.
அதுதான் இங்கே இரு பார்வை இருக்கு. ஒரு சார்பற்ற வந்து ஒரு பக்கம் வந்து மதவாத சக்திகளோட அந்த இது வந்து அந்த தீபத்தூணில் தான் தீபம் ஏற்றணுன்ற ஒரு அந்த குறிக்கோளோடு இருக்காங்க. இன்னொரு சார்பு வந்து ஏற்கனவே 1996 அந்த உச்சி பிள்ளையார் கோவில் பக்கத்தில் அருகாமையில் உள்ள இடத்துல தான் தீபம் இதுநாள் வரை ஏற்றிருக்கு அந்த அந்த தீர்ப்புப்படி. இது இப்போ மாறும்போது அங்கே ஒரு சூழல் பிரச்சனை ஏற்படாதா?
இல்லை, 96 கொடுத்த அந்த தீர்ப்பு எப்படி நடந்திருந்தால் அந்த பிரச்சனை இல்லைங்களே. இப்போ அது வயலேட் பண்ணி தான் இப்போ இந்த ஜிஆர் சாமியினோட தீர்ப்பு இருந்திருக்கு.
ம்.
இப்போ ராமரவிக்குமாரும் இன்னும் 10 பேர் போயிட்டு அந்த இது தீபத்தை ஏற்றலாம், அதுக்கு வந்து மத்திய தொழில் பாதுகாப்புத்துறையோட போலீஸ் போய் பாதுகாப்பு கொடுக்கணும். இதெல்லாம் ஒரு ஏறத்தாழ மாநில உரிமைகளை ஒரு பக்கம் பறிக்கிற மாதிரியான செயலும் அதில் இருக்குது. இவர் அது வந்து ஒரு சட்டத்துக்கு விரோதமான, சட்டவிரோதமான ஒரு தீர்ப்பு தான் அவர் சொன்ன தீர்ப்பு. அதை வந்து இந்த தீர்ப்பு உறுதிப்படுத்தியிருக்கு. அதை ரத்து பண்ண மாதிரி தான் நம்ம கணக்கில் எடுத்துக்கணும்.
அப்போ
96 தீர்ப்புப்படி அவங்க ஏற்றிருந்தால் அந்த பிரச்சனை வந்திருக்காது.
இல்லை, அப்போது ராம ரவிக்குமாரோட அந்த பெட்டிஷன் வந்து வெற்றி பெற்றதாக தானே எடுத்துக்க முடியும்.
இல்லை, அது அப்படி சொல்ல முடியாது. அவர் வந்து அவரை வந்து தீபம் ஏற்ற அனுமதிச்சிருந்தார். GR Swaminathan அனுமதிக்கணும்னு சொல்லியிருந்தார். அது இந்த தீர்ப்பு ரத்தம் இருக்கு இல்லைங்க. அந்த இடத்துல தீபம் ஏற்றணுன்றது ரவிக்குமாரோடைய ப்ரேயர் கோரிக்கை, அது வேண்டாம் வென்றிருக்கிறது. இப்போ யாரும் அங்கே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லியே, யாருமே தீபம் ஏற்றக்கூடாதுன்னா யாரும் போராட்டம் பண்ணல. இவர்கள் போய் இந்த ஒரு குறிப்பிட்ட அமைப்பினர் குறிப்பிட்ட ஆட்கள் போய் ஏற்றக்கூடாதுன்னு சொன்னாங்களே தவிர அந்த தீபமே ஏற்றக்கூடாதுன்னு சொல்ல, அது வழக்கமாக என்ன நடந்துருச்சோ அதை செஞ்சுட்டு போயிருந்தா இந்த சிக்கலே இல்லை.
இல்லை, இது ஒட்டுமொத்தமாகவே ஒரு குழப்ப சூழல் தான் ஏற்படுது.
இல்லை, குழப்பம் தான், அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
குழப்பம், அதாவது மக்களுக்கு ஒரு ஆமாம்.
இப்போ இந்த தீர்ப்பு பார்த்தோம்னா மேலோட்டமாக பார்த்தோம்னா GR Swaminathan தீர்ப்பு செல்லுன்றது தான் எல்லாம் சொல்லிட்டு மேலோட்டம் பார்த்தோம்னா தெரியுது. நான் உள்ளே போய் பார்த்தோம்னா அது புறமே தடை செய்யப்பட்டிருக்கு. அவருடைய தீர்ப்பில் இருக்கிற முக்கியமான சரத்துக்கள் இதில் தடை செய்யப்பட்டிருக்கு.
ஆனால் வரும் காலம் தீப திருநாள் அன்று தீபத்தூணில் தீபம் ஏற்ற வேண்டும், தீபம் ஏற்ற வேண்டும் அப்படின்ற ஒரு அந்த பாயிண்ட்டை நம்ம எடுத்துக்கணும்ல.
கார்த்திகை மாதங்களில் தீபம் ஏற்றணுன்றதை சொல்லியிருக்காங்க. வழக்கமாக கார்த்திகை இதெல்லாம் கொஞ்சம் வேடிக்கையான இதுதான். கார்த்திகை மாதத்தில் அங்கே தீபம் ஏற்றுவாங்க, அது வழக்கமான ஒரு நடைமுறை. இவங்க என்ன கார்த்திகை மாதத்தில் தான் தீபம் ஏற்றுனுட்டு புதுசாக இல்லை இருக்குது, வழக்கமான ஒன்று அது. அது இவங்க தீர்ப்பு சொல்லி தான் அங்கே நடக்க போதா? இந்த விஷயத்தில் இவங்க தலையீடு செய்கிறது சரி. ஒரு கருத்து இவங்களுக்கு ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி இவங்க ஒரு தீர்ப்பை சொல்கிறாங்க. இது மேலே உச்ச நீதிமன்றம் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படி இருக்கும்போது நாளைக்கு உச்ச நீதிமன்றத்தில் வேறு தீர்ப்பு கூட வரலாம் இல்லைங்க. இவங்களுடைய தீர்ப்பு கூட நாளைக்கு தப்புன்னு சொல்லி வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குல்ல. இன்னும் மேல்முறையீட்டுக்கான அவகாசங்கள் இருக்குது, அதுக்கான படிநிலைகள் நம்ம உச்ச நீதிமன்றம் வரை இருக்குல்ல.
ஏற்கனவே தமிழக அரசாங்கம் பல மக்களுக்கு வந்து ஒரு விரிவான விளக்கம்லாம் கொடுத்துருக்காங்க. இது வந்து திமுகவுக்கும் சனாதனங்களுக்கும் போராட்டம் கிடையாது, இது ஒட்டுமொத்த தமிழ்நாட்டு மக்களுக்கும் சனாதனவாதிகளுக்கும் தான போராட்டம் இது. அது மக்கள் தான் ஒன்று சேரணும், மக்கள் தான் இதை பார்க்கணும் அப்படின்றாங்க. அந்த பார்வை இப்போ திமுக இந்த தீர்ப்பில் எப்படி எடுத்துக்க போகிறாங்க? அடுத்த கட்டம் என்னவா இருக்கும்?
இல்லை, இது இந்த தீர்ப்புகளோட அரசு மேலே குறை சொல்லியிருக்காங்க. அரசு வந்து இதை சரியாக நடைமுறைப்படுத்தலை அப்படின்றது இந்த தீர்ப்பில் சொல்லியிருக்காங்க. நம்ம அந்த அந்த பார்வை தவறானதாக தான் பார்க்குறோம். ஏன்னா ஒரு அரசு ஒரு சட்ட ஒழுங்கு பிரச்சனை வந்துடக்கூடாதுன்றதில் தெளிவாக அதை செஞ்சாங்க அன்னைக்கு. இல்லைன்னா பிரச்சனைகள் வந்திருக்கும். அது அந்த வகையில் அரசோட நடவடிக்கைன்றது சரியாக இருந்தது. பெரும்பான்மையான மக்களுடைய, அவங்க சொல்கிற Hindu மக்களுடைய பெரும்பான்மை Hindu மக்கள் வந்து அந்த தமிழ்நாடு அரசோட தீர்ப்பை வரவேற்றாங்க. அப்படி தான் நம்ம பார்க்குறோம் அதை. இல்லைன்னா ஒரு பெரிய மோசமான சூழல் அங்கே இவங்க திட்டமே நான் இந்த சிக்கந்தர் மலைன்னு சொல்கிறது, அந்த தர்கா புதுசாக வந்ததாக சொல்கிறது, இப்படி ஒரு புது கதைகளை கட்டி ஒரு மத மோதலை உருவாக்குறது, அதுக்கான இப்போ வேலையை தான் அந்த இந்துத்துவ அமைப்புகள் செஞ்சிட்ருக்காங்க.
அதே அதே
அதை தடை செஞ்சது அரசு வந்து சரியான நேரத்தில் தலையிட்டு, நம்மளுக்கு திமுக அரசு மேலே பல விமர்சனங்கள் அது வேறு. ஆனால் இந்த விஷயம் இந்த நிகழ்வில் அவங்க எடுத்த நடவடிக்கைன்றது உண்மையிலே பாராட்டணும், சரியான நடவடிக்கை.
அதே நீதிபதி இரு நபர் பெஞ்ச் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இது சிக்கந்தர் மலையோட இடம், அந்த தீபத்தூண் இருக்கிற இடம் சிக்கந்தர் மலையோட இடத்துல தான் இருக்குது அப்படின்ற ஒரு கேள்வியை வைக்கும்போது இது நகைப்புக்குரியதாக இருக்குது அப்படின்ற வார்த்தையை முன் வச்சிருக்காங்க. இது நம்ம எப்படி எடுத்துக்கலாம்? ஆனால் ஒரு நீதிபதி சொல்றாரு இது நகைப்புக்குரியது அப்படின்னு சொல்றாரு.
தர்கா அங்கே தான் இருக்குது. இல்லை, அவங்களுக்கு இருக்கிற அந்த திராவிடத்தின் மேல் இருக்கிற வெறுப்பு அல்லது திமுக மேலே இருக்கிற ஒரு காழ்ப்புணர்ச்சி, அந்த வெறுப்பு கூட இருக்கலாம். ஏன்னா நீதிபதிகளுக்கும் அவர்களும் மனிதர்கள் தானே, அவர்களுக்கும் தனிப்பட்ட வெறுப்பு இருக்குல்ல. இந்த மாதிரி நேரங்களில் அது வெளிப்படுத்த இயல்பு. அப்படி தான் பார்க்க வேணும். இதில் ஒன்று திமுக அரசு எடுத்த நடவடிக்கை சரியானதாக தான் இருக்குது. அது திமுக அரசு மேலே இது ஒரு தேவையற்ற விமர்சனமாக தான் நான் பார்க்க வேண்டியிருக்கு.
இப்போ இதை ஒரு வெற்றியாக கொண்டாடுவாங்களா பாஜக தரப்பு?
இல்லை, இதில் கொண்டாடுறதுக்கு ஒன்றுமே இல்லைங்களே. அவங்க வெற்றியை அதை கொண்டாடுறதுக்கான வாய்ப்பே இல்லை. மேலோட்டமாக பார்த்தா ஜிஆர் சாமிநாதன் தீர்ப்பு வந்து அமல்படுத்தணும்னு சொல்லி நடைமுறைப்படுத்தலை, அப்படி அரசு மேலே சில குற்றச்சாட்டுகளை இந்த நீதிபதிகள், இரண்டு நீதிபதிகள் வைக்கிறாங்க. ஆனாலும் கூட தமிழ்நாடு அரசு வச்ச பிரேயர் தானே இன்னைக்கு வென்று, அப்படி தான் பார்க்கணும் நம்ம. இப்போ அவங்க அந்த இடத்துல தீபம் ஏற்றலாம்னு சொல்லியிருந்தாலும் கூட இந்த தனிப்பட்ட நபர்கள் கேட்ட அவங்கள ஜிஆர் சாமிநாதன் முன்மொழிஞ்ச அந்த தனி நபர்கள் ஏற்ற முடியாத சூழ்நிலைக்கு இல்லை அந்த அமைப்புகள் அவங்க போய் தீபம் ஏற்ற முடியாது இல்லை. அதனால் அது அவங்களுக்கு வெற்றியெல்லாம் கிடையாது, மக்களுக்கு கிடைத்த வெற்றி, இது தமிழர்களுக்கு கிடைத்த வெற்றி.
இப்போ
இதில் கூட பார்த்தீங்களா, இன்றைக்கி எவ்வளவோ தமிழருக்காக நாம் அதை பேசுகிறோம் இதை பேசுகிறோம் என்னென்னவோ பேசிகிட்டு இருக்காங்க தமிழ் தேசியன்ட்டெல்லாம். ஆனால் இந்த விஷயத்தில் யாருமே பேசலைங்களே. இந்த தமிழ் தேசியெல்லாம் யாருமே வாய் திறக்கலை. பெரியாரிஸ்டுகள் தான் பேசினாங்க, கம்யூனிஸ்டுகள் பேசினாங்க, அம்பேத்கரிஸ்டுகள் பேசினாங்க, திராவிடம் பேசுனாங்க, இவங்க தானே பேசினாங்க. தமிழ் தேசியர் யாருமே அதில் பேசலையே.
இது இந்த நகர்வு எப்படி இருக்கும்? இப்போ தமிழக அரசு நீதிமன்றம் சொல்றதை கேட்க போகுதா அல்லது மேற்கொண்டு போவாங்க? அது நிச்சயம். ஏற்கனவே தீர்ப்பு வந்த உடனே கூட அதை அமுல்படுத்த தயங்கினாங்க. இப்போ இந்த தீர்ப்பு வந்திருக்கு. இப்போ வரும் கார்த்திகை மாதம் இதை செயல்படுத்துவாங்கன்னு நினைக்கிறீங்களா?
இல்லை, கார்த்திகை மாதத்துக்கு ஒன்று 10 11 மாதங்கள் இருக்குது. அதுக்குள்ளே இவங்க உச்ச நீதிமன்றம் போவாங்க, அரசு தரப்பும் உச்ச நீதிமன்றம் உறுதியாக போவாங்க. அப்போ இதில் மாறுறதுக்கான வாய்ப்புகள் நிறையவே இருக்குது. உடனடியாக ஒன்று நாளைக்கு மறுநாளோ இல்லை அடுத்த மாதமோ தீபம் ஏற்றுங்கள்லாம் அந்த தீர்ப்பில் சொல்லலை. அடுத்த கார்த்திகையில் தீபம் ஏற்றுன்னு தான் சொல்லியிருக்காங்க. அதுக்குள்ளே பல நிகழ்வுகள் மாற்றங்கள் வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போ யாரும் அதில் தமிழ்நாடு அரசோட அங்கே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு நான் சொல்லைங்களே. தமிழ்நாடு அரசோ இங்கே இருக்கிற மற்ற இது இந்த விஷயத்தில் ஆர்வம் காட்டுற எந்த யாருமே அங்கே தீபம் ஏற்றக்கூடாதுன்னு சொல்லலை. சிக்கந்தர் தர்கா அந்த தர்காவில் போயிட்டு பிரச்சனை பண்ணாதீங்கன்றது தானே தவிர அந்த தூண் வரலாற்று பூர்வமாக என்ன ஆய்வு அடிப்படையில் அந்த தூண் எங்கே இருந்தது என்ன அது இப்போ அளவுகள் என்ற ஒரு குற்றச்சாட்டும் இருக்குது. அது ஒன்றும் அந்த இதுகெல்லாம் நிரூபணமாகலை இல்லைங்க. இப்போ அவசர கதியில் தான் ஜிஆர் சாமியானோட தீர்ப்பு மாதிரி தான் இந்த தீர்ப்பை கூட நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஒரு உள்ளார்ந்த தீர்ப்புன்னால ஆழமான தீர்ப்புன்னு சொல்ல முடியாது. மேலோட்டமாக தான் இதை பேசியிருக்காங்களே தவிர ஏதோ ஒரு சார்புத்தன்மையோடு தான் அவங்க பேசியிருக்காங்க. GR Swaminathan மேலே இருக்கிற குற்றச்சாட்டுகள், அவர் ஒரு இந்துத்துவவாதி, சனாதானி, அவர் என்ன செஞ்சாரோ அதை தான் செஞ்சாங்கன்ற பேச்சு தான் இப்போ இதுலேயும் வரும். அந்த குற்றச்சாட்டுகள் இந்த தீர்ப்பு மேலே வர்றதுக்கு ஏராளமான வாய்ப்பு இருக்குது. அப்படி தான் பார்க்க முடியுது.
நன்றி.
நன்றி.